அதான் காலைல இருந்து பாத்துட்டு இருக்கேன் கண்ணே சிக்க மாட்டேங்குது நீ கூலிங் கிளாஸ் போட்டுக்கும் எனக்கு டவுட்ரா நல்ல கிளியா நீ பாத்தியா என்னடா ஏத்துக்கிட்டே பாத்துட்டு இருக்கீங்க புதுசா குடி வந்திருக்காங்களே பொண்ணா இருக்கா எப்பறே அவள கரெக்ட்டா சொல்ற இல்லனா இந்த பாரு மாட்டீங்களே யாரா அந்த ஜிப்பா போட்டு ஜெமினேஸ் மாதிரி அட அந்த ஆள் ஏதோ இந்தி பண்ணிட்டு போல இருக்கு அநேகமா அந்த ஆள் பொண்ணா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அவன் பக்கத்துல ஒரு நீரவண்டி வண்டி ஆட்டோ மேஸ் வச்சிருக்கானே அது அந்த இந்தி பண்ணிட்டுக்கு அப்பான்னு நினைக்கிறேன் ஒண்ணு என்ன கலர் என்ன சைஸ் தேர்மா தேராதா யாருடா இவன் நாங்களே இன்னும் பொண்ண பாக்கல அதுக்குதான் தவம இருக்கிறோம் நாப்பட சாப்பிடறீங்க புடிங்க புடிங்க அறக்கா விராடி சரியாதான் தெரியல இதுல எல்லாம் ரொம்ப வெய்க்கானமா இருப்பான் ராஜேந்திரா பஞ்சாம ரொம்ப குடுத்து வச்ச வேண்டாம் ஃபிகர் மட்டும் நல்லா இருந்தா போதும் வேலை பெட்டி வேற இல்லையாச்சா தென்னட்டிய எப்பவும் உட்காந்துக்குவான் டே டே போதும்டா நீ ரொம்ப யோகி மாதிரி பேசாத ஆள் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் நீ வேலைக்கு போறதை விட்டுற போறா இவன் காலேஜ் போகிற விட்டுற போறா ச்சே கட்ட வண்டிக்கு எதனா இருப்பாம் கூல்றதுக்கு நேரம் கிடையாதா எனக்கு வர எரிச்சல கவன நான் எப்படி இருந்தாலும் நம்ம பார்க்கத்தான் போறோம் கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளவுதான் ஆனா லேட் ஆன இன்னொன்னு தெரியுமோ எப்படி இருந்தாலும் ஃபிகர் நல்ல தான் இருக்கும் பழையபடி மூணு வானரங்களை ஒண்ணு சேர்ந்துருச்சு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல ஏன் அவங்களை சேர்த்தேன் ஏன் ராஜேந்திரா நீ ஏதோ எம்புள்ள கூட சேர நான் கெட்டு போறேன்னு அன்னைக்கு உங்க அண்ணன் பெருசா என் கூட சண்டைக்கு வந்தானே நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு உங்ககிட்ட இனிமே வராதுன்னு சொல்லல நடங்க வெளியே ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போற இடத்துலயும் வேலைக்கு போற இடத்துலயும் ஊர்ல அதை கட்ட பழத்தான் கத்துக்கிட்டு வந்துடுறீங்க எப்படி சிவனின் வீட்லயும் படுத்து கிடக்குறேன் கடைசியில பேரு நடனா

தப்பா நினைச்சுக்காத ராஜேந்திரா நான் சாவி கொடுத்தா நீ சும்மா இருக்க மாட்ட ஜன்னல் கிட்ட உக்காந்துட்டு ஏத்து வீட்டு பிள்ளை கலாட்டா பண்ணுவ அவங்கதான் உங்க வீட்டுல ரிப்போர்ட் பண்ண அது குளியிற்கிட்ட இடத்துல அவ்வளவு நல்லா இருக்காது சாரி இதே ரீதியில இதுக்கு முன்னாடி நாம எத்தனை பேர்த்த கலாட்டா பண்ணியிருப்போம் அப்பெல்லாம் பேசாம இருந்துட்டு இப்ப நம்ம புதுசா காரணம் சொல்றியே என்னடா விஷயம் அதுக்கே எனக்கு விளக்கிய சரியாடா எது ஏத்து விட நீ பாட்டதா கலாட்டா பண்ணி என்னாப்பாட்ட வந்து ரிப்போர்ட் பண்ண நீ பதில் சொல்லியே நான் பதில் சொல்றா டே என்னமோ உங்க அப்பா என்ன பயந்துக்கிற மாதிரி இப்ப சாதிக்கு கருப்பு இல்லைடா என்னால முடியாம மன்னிச்சுடு

ரெண்டு பேரும் கவுண்டருங்க அப்ப எனக்கு எனத்தோடதானே சேரும் டே நான் உனக்கு கேட்கறேன் பல தடவை சொல்லிருக்கேன் என்ன பத்தி எது பேசனால தாங்கி ஆனா வச்சுமே ஜாதி எழுதினா அப்புறம் நான் மனசாக இருக்க மாட்டேன் டே சும்மா சொன்னேன்டா அதுக்கு போய் கோவச்சிக்கிறியே எனக்கு மதியானத்துக்கு மேல காலேஜ் லீவு ஒரு மணிக்கெல்லாம் வந்துருவேன் எங்கேயும் போயிடாது விஷயம் நான் வரேன் டேய் எனக்கும் கூட மதியானம் லீவுடா ஒரு மணிக்கு தானு வந்துறேன் வீட்லயே இரு எங்கேயும் விடாதுண்ண வரட்டா வரேன்டா டேய் நீ வேலைக்கு போகணும்னு சொன்னேன் இல்ல அதை எனக்கு அரை மணி நேரம் டைம் இருக்கு நான் நடந்து போயிருக்கேன் நீ போ பா நீ காலேஜ் போ வாடா உன்னுடா இல்ல நான் நடந்து போயிருக்கேன் நீ போடா வாடா இங்க இந்த நின்னுட்டு இந்த கம்மி தான் ஆமா வெஜ் ஆமாண்ணா வெஜ்ஜி பார்த்தா நீங்களா சரி மத்தியம் ஒரு மணிக்கு

नरा नरा नरा

நமக்குள்ள பேச்சுவார்த்தை வேண்டாம் நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டா நீதான் இதுக்கு நீதிபதி என்ன சொல்ற நீதிபதியான அளவுக்கு எனக்கு ஒண்ணு வயசாகல எங்களுக்கு இளமோ ஊஞ்சல் ஆடுது நானும் இந்த போராள குதிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் வெங்குடா உன் பர்சனாலிட்டிக்கு உனக்கும் இப்படி ஒரு டேய் நீ என்னமோ கொஞ்சம் கலரா இருக்கிற அதுக்காக என்ன வேணாலும் பேசுங்க அர்த்தம் இல்லைடா ரஜினிகாந்த் காய்கறா எப்படி எப்படிங்கிற அந்தாலும் என் கலர் தான்